நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ரெண்டு கிடாரி கண்ணு சட்டையில சேர்றது வாங்கியிருக்காங்க. ஐயா தான் வாங்கியிருக்கிறேன். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் நீங்க எங்க இருந்து வர்றீங்க ஐயா?
நாங்கள் வெள்ளை கோயில்.
வெள்ள கோயில்.
ஆமாங்க
ஆஹ் இப்போ வந்து சீனாபுரம் சந்தையில ரெண்டு கிடாரி கண்ணு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
ஆஹ் இது என்ன ஹெச்எப்ல சேர்றதுங்களா இல்ல ஹெச்எப் கிராஸுங்களா?
ஹெச்எப் ஒன்று ஹெச்எப்புங்கண்ணா, ஒன்று கிராஸுங்க.
ஒன்று கிராஸ்.
ஆமாங்க
என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க ஒவ்வொன்றும்?
அண்ணா. மு முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு வாங்குங்க.
ம் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி.
ஆமாங்க.
இப்படி மாடு நல்லா தரமா இருக்குங்களா?
தரமான கன்றுக்குட்டி தான், தரமாக பார்த்தே வாங்க.
தரமா இருக்கு. ஆஹ் இது கொண்டு போய் எப்படி வளர்த்தி செனை பண்ணி வித்துற மாதிரிங்களா?
ஆமாங்க, செனம் பண்ணி வச்சுக்கிறதுங்க, வளர்த்தி கறக்கிறது.
வளர்த்தி கறக்குது, பாலுக்கோசரம் வாங்கிட்டு போறீங்க.
ஓன் யூஸ்க்காக பாலுக்கொசரம் வாங்கி.
இது கொண்டு போனீங்கன்னா எத்தனை நாள் ஒன்று ஹீட்டுக்கு வருங்க, செனை பண்ணி விற்பீங்க?
அண்ணா இதை கொண்டு போனால் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஆகுங்கண்ணா.
ரெண்டு வருஷம் ஆகும். லோ பட்ஜெட்ல வாங்கினா குறைஞ்சது அத்தனை நாள் ஆனாதான் மாடு கொஞ்சம் தரமாகும்.
ஆமாம், ரெண்டு மாடு. ஆமாம்
சரி சரி. இது போக எத்தனை மாடுகள்லாம் வச்சிருக்கீங்க?
அண்ணா, எங்கிட்ட அப்படியே இது ஒரு நாலஞ்சு மாடு இருக்குங்க.
நாலஞ்சு மாடு இருக்கு.
ஆமாங்க.
சரி சரி, கொண்டு இதையே வச்சு சிறந்து பண்ணை பெருசா வளர எங்க சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க, thank you.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா வாரந்தோறும் ஈரோடு மாவட்டம் சீனாபுரத்துல நடக்கிற மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த சந்தை பதிவுல பார்த்தோம்னா வளர்ப்புக்கான கிடாரிகள், நல்ல தரமான ஹெச்எஃப் கிடாரிகள், ஜெர்சி கிடாரிகள் வேணா இந்த சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம். அதோட விலை நிலவரம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆஹ் இது வந்து வெள்ளிக்கிழமை காலையில அஞ்சு மணிலிருந்து பன்னெண்டு ஒரு மணி மட்டும் நடக்கிற சந்தை. மாடுகள் வரத்தை பொறுத்து டைமிங் வந்து அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, இது வந்து எந்த இடத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோட்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் ஆஹ் குன்னத்தூர்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா வளர்ப்புக்கான கிடாரிகள், அது போக வத்தக்கறவைகள், கண்ணு மாடுகள், நல்லா பெரிய தரத்தில் இருக்கிற ஹெச்எஃப் மாடுகள் உங்களுக்கு வந்து விற்பனைக்கு வரும். ஓகே, இன்னைக்கு வந்து இந்த பதிவுல வர வளர்ப்பு கிடாரிகளுக்கான பதிவு தான் இது. பதிவுக்கு போயிடலாம். அப்படி இந்த பதிவை பார்க்குற நண்பர்கள் நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சா அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம ஷேர் பண்ணிருங்க. விவசாயிகளுக்கும் கால்நடை ஆர்வலருக்கும் ரொம்ப பயனுள்ள தகவலா இருக்கும். ஓகே, வாங்க பதிவுக்கு போய் ஆஹ் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா சட்டையில சேர்ற பொடிக்கன்றுகள் கொண்டாந்துருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
ஆஹ் இன்னைக்கு என்ன பெரிய கன்றுகள் இல்லாம எல்லாம் பொடிக்கண்ணா இறக்கிட்டீங்க?
ஆமாம், இந்த வாரம் சந்தை போகலண்ணா.
இந்த வாரம் போகல.
ஆமாம்,
சரி சரிங்க. பொடிக்கன்று வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
பொடிக்கன்று இருக்குது, ஒரு எட்டு ரூபாய் இருக்குதுங்க.
எட்டு உருப்படி.
ஆமாம், ரெண்டு கொடுத்தாச்சு இப்போ.
ஆஹ் இந்த சட்டைக்கன்று பூராமே எது ஜெர்சியில சேருங்களா ஹெச்எப்பா?
இது ஹெச்அப்புங்க, ஹெச்அப் சார்.
ஹெச்எப். எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா?
அது என்ன ஒரு ஆறு மாதம் இருக்கு.
ஆறு மாசமான கண்ணு. என்ன ரேட்னா வருது சராசரியா ஒவ்வொன்றும்?
எதுண்ணா? ஓ, சராசரியாக வருங்க ஒரு பதினேழு ரூபா ரேஞ்ச் வருங்க.
பதினாலு ரூபாயில இருந்து பதினேழு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்.
பதினேழு ரூபா ஸ்டார்டிங்.
ஆஹ் அந்த செவல ஜெர்சி பதிமூன்று.
ஜெர்சி கண்ணுங்களா? இது பதிமூணு ரூபா வருங்க.
அது எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இது ஒரு எட்டு மாதம் இருக்குங்க, ஏழு எட்டு மாதம் இருக்கு.
ஏழு எட்டு மாசம் இருக்கும்.
ஆமாம்,
ஆஹ் அது பேட்ச், செவலையில ஒரு பேட்ச் நிக்குது வருங்க.
அதுங்களா? அது கொடுத்தாச்சு.
விலை முடிஞ்சுங்களா?
ஆ, முடிச்சு பதினாலரை.
பதினாலரைக்கு.
ஆமாம்,
சட்டை ஜம்முன்னு இருக்கு பேட்ச் எல்லாமே.
பதினாலரைக்கு விலை முடிச்சிருக்காங்க. இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா?
அது ஆறு மாசம் இருக்கு, அஞ்சு மாசம் இருக்கு.
அஞ்சு மாசம் கண்ணு.
ஆமாம்
ஆஹ் அந்த பெருசு உங்களுக்கு தானா?
ஆமாங்க, அது பெஸ்ட்டுங்க. ஆமாம், ஆ நாற்பத்தி கேட்டுக்கிறாங்க, ஐம்பது ரூபா சொல்லிங்க.
ஓ, அது டெஸ்ட் மாடு. நாற்பத்தஞ்சு கேக்குறாங்க, ஐம்பது ரூபா சொல்றீங்க. மற்றதெல்லாம் பல் போட்டிருக்கீங்களா போடாதான்?
எல்லாரும் அமௌண்ட் பண்ணி.
ரெண்டு ரெண்டு பல்லு.
ஆமாம், எல்லாம் முப்பத்தஞ்சு ரூபா.
இதெல்லாமே என்ன ரேட் வருங்க? முப்பத்தஞ்சு ரேஞ்சு வரும்.
ஆமாம், சரி.
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி கன்று வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஆ வந்து வாங்கிக்கலாம்.
சரிண்ணா.
ஆ சரி.
ஆஹ் இந்த அடாடாடாடா கல்லுக்குள்ள வந்துட்டோமா அவசரப்பட்டு. இது வந்து டெஸ்ட் மாடு, நாற்பத்தி அஞ்சு ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டெஸ்ட் மாடு வேணாலும் இங்க சந்தைக்கு வந்து வாங்கலாம். இதெல்லாமே அவங்க கொண்டாந்த கன்றுகள் தான். பார்க்க எல்லாமே நல்லா தரமா செம்ம இருக்கு. ஓகே, அப்படியே நம்ம உள்ள போயிடலாம். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா நம்ம சீனாபுரம் சந்தையில அருமையான காங்கேய கெடாரி ஒன்று கொண்டாந்துருக்காங்க. பிள்ளை நேரத்துல சேர்றது. ஆஹ் இது வந்து ஒரு ஒன்றரை வருஷ கண்ணுனாங்க. அது போக பால் மாடும் கொண்டாந்துருப்பாங்க. ஆனா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
ஆஹ் இந்த கிடாரி கண்ணு வந்து என்ன ரேட்னா வருது?
இது இருபத்தொம்பது ரூபா சொல்லுதுண்ணா.
இருபத்தி ஒன்பது.
ஆமாண்ணா.
ஒன்றரை வருஷ கண்ணு. நீங்க சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லைங்க?
அந்த கோளாறும் இல்லைங்கண்ணா.
எந்த கோளாறு இல்ல. இதுலயே வந்து காளை கண்ணு கிடாரி கண்ணெல்லாம் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணிக்கலாங்க.
எத்தனை உருப்படி நான் கைவசம் இருக்கும்?
இப்போ கைவாசம் நாலு இருக்குண்ணா அண்ணா வீட்டில்.
நாலு இருக்கு.
ஆமாண்ணா.
அது என்ன நேரத்துல சேரும்?
அண்ணா அது மயில் நேரத்தில் இருக்கு.
ஆ
அப்புறம் செவலையில் ஒன்று இருக்கு.
மயிலையில ஒண்ணு, செவலையில ஒண்ணு இருக்கு. சரி ஓகே, நான் அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க சொல்லிருங்க.
அப்புறம் காராம்பஸ் ஒன்று இருக்கு. தொண்ணூத்தேழு ஐம்பது தொண்ணூத்தொம்பது எண்பத்தி ரெண்டு தொண்ணூத்தாறு.
ஆ தொண்ணூத்தி ஆறு. பேர் என்ன?
பேர் ரங்கசாமி.
ரங்கசாமி. சரி ஓகே.
ஓகே.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா மொத்தம் இருபத்தொம்பது உருப்படி வந்திருக்குதுண்ணா.
இருபத்தி ஒன்பது.
ஆமாங்கண்ணா.
சரி, இந்த ரெண்டு கண்ணு என்ன ரேட்னா வரும்?
அண்ணா இந்த ரெண்டு கன்று இப்போ பன்னெண்டு பன்னெண்டு கேட்குறாங்கண்ணா.
பன்னெண்டு பன்னெண்டு.
ஆமாங்கண்ணா, இருபத்தி நாலு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
எத்தனை மாசம் கண்ணு? எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
அண்ணா இது அவ்வாறு மாதம் ஆச்சுண்ணா.
ஆறு ஆறு மாசம்.
ஆமாங்க.
சரி சரி. இன்னைக்கு விற்பனையில எப்படின்னா போயிட்டு இருக்கு?
அண்ணா இன்னைக்கு சுமார் தாண்ணா. நாலு வாரம் நோம்பின்ட்டு ஆளு கொஞ்சம் கம்மியாக தான் வராங்கண்ணா.
ஆளு வரத்து கம்மி தான்.
ஆமாம், கம்மி தாங்கண்ணா.
சரி சரிங்க. ஆஹ் இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்கண்ணா?
எதுண்ணா?
இது
ரெண்டு பதினஞ்சு பதினஞ்சுனா கொடுத்துருவோங்கண்ணா.
பதினஞ்சு பதினஞ்சு நாத்தான். எத்தனை வருஷம் கண்ணு இருக்குங்க?
ஆ கொடுத்துடலாங்க அண்ணா.
ஆறு மாசம்னா ஏழு மாசம் இருக்குங்க.
ஒரு வருஷம் அதையும் வச்சு ஒரு வருஷத்துக்குள்ளதாங்க.
ஒரு வருஷம் இருக்கு. ஒரு வருஷம்.
ஆமாங்க
சரி சரி. அதெல்லாம் எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுண்ணா?
அண்ணா.
இது பாத்தீங்கன்னா இது பாஞ்சு ரூபாய் கேட்கறாங்கண்ணா இந்த சட்டக்கண்ணு.
இது
இந்த ரெண்டையுமே பாஞ்சு பாஞ்சு முப்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இந்த ரெண்டும்.
ஆமாம்.
சரிங்க.
இன்னொரு ரெண்டா மூணா சேர்ந்து வந்தா கொடுத்துருவோங்க.
சரி ஓகேண்ணா.
அப்புறம்
அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பதினாறு பதினேழு அந்த ரேஞ்சில் கேட்டுக்கிறாங்க அந்த மூணையுமே.
அந்த மூணு எண்ணம்.
ஆமாங்க,
இது தனியா இருக்கிறது வந்து இருபது ரூபாய் கேட்கறாங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு ரூபா வந்தா கொடுக்கலாங்க.
சரி சரிங்க. இருபத்தி ரெண்டு ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
இன்னும் பல்லு போடல. ஆமாம், பல்லு போடல.
ஆ
அந்த க சட்டை.
இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா ரேஞ்சு வருங்க.
ஹெச்எப்
ஆமாம்,
ஹெச்எப் பூரா முப்பது ரூபா ரேஞ்சு வரும்.
முப்பது ரூபா ரேஞ்சுக்கு போயிடும்.
கொஞ்சம் மின் பின்னா உடச்சு கொடுக்கலாங்க. கொஞ்சம் அனுசரிச்சு பேசுனா கொஞ்சம் குறைச்சு கொடுக்கலாங்க.
சரி சரிங்க.
ஒரு பெரிய கிடாரி நாலு பல்லு ஒன்று இருக்குதுங்க.
நாலு பல் அந்த லாஸ்ட்டுங்களா?
ஆமாம், அந்த லாஸ்ட்ல இருக்கிறது நாலு பல்லுங்க.
சரி சரி
அது ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தி மூணு ரூபாய்
கேட்குறாங்க.
சரி, ஓகே.
சரிண்ணா,
இந்த மாதிரி கன்றுகள் வேணா இங்க சந்தைக்கே வந்துக்கலாமா?
நான் சந்தைக்கே வந்தா வாங்கிக்கலாங்கண்ணா.
சரி ஓகே.
இங்கே வந்தால் வாங்கிக்கலாம். சீனாபுரம் வந்தா
இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நாங்கள் புளியம்பட்டிங்க, அந்தியூர்.
ஆமாம், ரெண்டு சந்தை தான் போவாங்க.
அந்தியூர், இந்த ரெண்டு சந்தைக்கு போவீங்க.
அப்புறம் சீனா சீனாபுரம் வருவோம்.
சரி ஓகே. அப்படியே கன்றுகளை மட்டும் ஒரு பார்வை பார்த்துடலாங்க.
சரி, ஆ பாருங்கண்ணா, பாருங்க பாருங்க.
ஆஹ் இது எல்லாமே பாத்தீங்கன்னா புளியம்பட்டியில இருந்து கொண்டாந்து இருக்கிற கன்றுகள் தான். அஞ்சுங்களா? சரி சரி, அப்படியே எடுத்துக்க, காஞ்சு நோட்டு போய. இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் நம்ம சீனாபுரம் சந்தைக்கு தான் வாங்கலாம் நண்பர்களே. அப்படியே உள்ள பார்த்தோம்னா வளர்ப்பு கிடாரிகள் விற்பனைக்கு வந்திருக்கு. ஆனா அந்த அளவுக்கு சூட்டி பாவல்ல. இது கேட்டு பார்ப்போம். ஐயா வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ இருங்க, அப்படியே பேசிருங்க. ஆஹ் ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் கள்ளிப்பட்டியிலேருந்து வரேங்க. கோபிக்கு வடக்கு, கோபிக்கு வடக்கு.
கள்ளிப்பட்டி, கோபி கள்ளிப்பட்டிங்களா? சரி சரிங்க. இது வந்து என்ன ரேட்டுங்க ஐயா வருது இந்த சட்டக்கண்ணு ரெண்டு?
இந்த சட்டக்கன் ரெண்டு முப்பது ரூபா வருது.
முப்பது ரூபா. எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இது வந்து ஒரு எப்பேழு மாதம் கன்று இருக்கு.
ஏழு ஏழு மாச கண்ணு. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
இல்லைங்க, நாங்கள் வியாபாரி தான்.
வியாபாரி. ஆஹ் எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நாங்கள் எல்லா சந்தைக்கும் போவோம்.
எல்லா சந்தைக்கும் போவீங்க. இது என்ன ரேட்டு மட்டும் கேட்டிருக்காங்க இப்போ வந்து?
இது பதினாறு கேட்குறாங்க, அதை பதினாலு கேட்குறாங்க.
ஆஹ் பதினாலு பதினாறு கேட்குறாங்க. சரி சரி சரிங்க ஐயா.
சரி.
அப்படியே பொடிக்கன்றுகள் பார்த்தீங்கன்னா நிறைய விற்பனைக்கு வந்திருக்கு. ஐயா இது என்ன விலை வரும்?
ரெண்டு இருபது ரூபா,
இருபது ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்டு கேக்குறாங்க?
ரெண்டு பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இன்னைக்கு எல்லாம் சந்தையில விலை அந்த அளவுக்கு போலியாட்டு இருக்கு.
இன்னைக்கு போலு, நீ கொஞ்சம் தோம்பலுங்க ஐயா.
இன்னைக்கு சோம்பல். சரி சரி.
ஆமாங்க,
இன்னைக்கு எத்தனை நேரம் மணிக்கு பொடிக்கண்ணு?
ஆறு உருப்படி கொண்டாந்துங்க.
ஆறு இருக்கீங்க.
ஆறு கொண்டாந்து நாலு விட்டு போச்சுங்க, ஒன்று ரெண்டு தான் இருக்கு.
ஆ இன்னும் ரெண்டு தான் கைவசம் இருக்கு.
ஆமாங்க,
சரி, அந்த பொடிக்கண்ணு என்ன என்ன ரேட்டு வருங்க?
அந்த சட்டைங்களா சட்டை பத்து ரூபாய் ஆகுங்க.
ஆ பத்து ரூபா வரும்.
ஆமாங்க.
சரி ஐயா,
ஆ சரி.
பத்து ரூபா ரேஞ்சுக்கு இருந்து போகுது. ஆஹ் இதெல்லாமே பால் முடி உழுகாத பொடிக்கன்றது எல்லாமே பார்க்குற ஜம்முன்னு இருக்கு.
தம்பி எத்தனை ரூபாயில இருந்து நீங்க ஸ்டார்டிங் வரும்? அப்புறம் சரி ஓகே. எல்லாம் வியாபாரம் தான் கட்டி எல்லாம் அப்புறமா வாங்குங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
பாக்குறாங்களா?
ஒரு பத்து ரூபா ரேஞ்சுக்கு மேல போச்சுன்னா வாங்கலாம்.
கிளையா கிளையா
இன்னைக்கு கன்றுகள் வரத்து ஓரளவுக்கு இருக்கு, முடிக்கன்று வரத்து நிறைய இருக்கு. இந்த மாதிரி நல்லா தரமான பட்ஜெட்ல தரமான மாடுகள் இருந்தாலும் வாங்கலாம். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா இருபது ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்காங்க. இருபது ரூபாயில இருந்து நாற்பது ரூபாய் ரேஞ்சு மட்டும் வரும். இந்த மாதிரி கன்றுகள் இருந்தாலும் இங்க சீனாபுரம் வந்தா வாங்கலாம். ஆஹ் அதெல்லாமே அடுத்து அழகு கண்ணுக்குட்டி. ஆஹ் நம்ம பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா சட்டக்கண்ணு ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. நல்லா பள பள பளன்னு பால் வெள்ளையில் இருக்கு. ஆஹ் இந்த கண்ணுதான். ஐயா வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
பாருங்க ஐயா. நம்ம கும்பகோணத்துல இருந்து வரோம்.
கும்பகோணம்.
ஆமா, கும்பகோணம் கண்ணு வாங்க வந்துருக்கு.
கும்பகோணங்களா? கும்பகோணம்.
கும்பகோணத்துல இருந்து வந்திருக்கு.
கண்ணு வாங்குறது வந்திருக்கீங்க. இந்த கண்ணு விலை பேசிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க, இந்த கண்ணு விலை பேசிக்கிட்டு இருக்கோம் ஐயா.
என்ன விலை சொல்றாங்க, என்ன விலை கேக்குறீங்க? நீங்க
இருபத்தி ஏழாயிரம் சொல்றாப்புல, இருபத்தி மூவாயிரத்து கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
கேட்டுட்டு இருக்கீங்க. கொடுத்துட்டு வரா?
இந்த பாக அனுசரிச்சு கொடுக்கணும், என்ன ஹீரோன்னு தெரியல.
இது வந்து எத்தனை நாளான கண்ணு இருக்குங்க?
ஆறு மாசத்துக்கு என்ன இருக்குங்க?
ஆறு மாசம் தான் இருக்கும்.
ஆமா
கண்ணு பாக்குறது நல்லா பழையின்னு இருக்கு.
ஆமா,
சரிங்க. இப்ப கும்பகோணத்துல இருந்து இங்க எப்படி வந்தீங்க? இங்க லோக்கல்ல எங்கேயாச்சும் இருக்கீங்களா?
கும்பகோணத்துல வண்டி எடுத்து வண்டி எடுத்து வந்துருக்காங்க. கண்ணு ஏத்த.
வண்டி எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமா,
எப்படி ஏற்கனவே இங்க கண்ணு வாங்கிறீங்களா?
இங்க நாங்க வார வாரம் வந்து வாங்கிட்டு இருக்கோம். கண்ணை வாங்கிட்டு இருக்கோம்,
வார வாரம் வந்து வாங்கிட்டு இருக்கீங்க. அப்ப கும்பகோணத்துல இருக்கிறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கி கொடுப்பீங்க.
வாங்கி கொடுப்போங்க.
அப்ப உங்க நம்பர் இது இருந்தா சொல்லிருங்க.
என் நம்பர் வந்து nine double four double three eight four five three one.
Three one. பேருங்க?
Rajesh.
Rajesh. சரி ஓகேண்ணா.
Okay, thank you.
அது போக நிறைய சட்டை கன்றுகள் இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. ஆஹ் வியாபாரம் கொஞ்சம் மெதுவா போறங்காட்டி ரெஸ்பான்ஸ் எதுவும் அதிகமா இல்லை. அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். அந்த சட்டை ஒரு பேட்ச் சூப்பரா இருக்கு. இந்த புள்ளி புள்ளியா இந்த நாட்டு மாடு மாதிரி. மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. டேய் டேய் பின்னாடி யார முட்டுறது? இந்த கண்ணுதான் அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். வியாபாரம் மும்முரமா பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கன்றுகள் இருந்தாலும் இங்க சந்தைக்கு தான் வாங்கலாம். நல்லா பல பலன்னு ஒவ்வொன்று கருப்பு சட்டை சேவல சட்டைன்னு ஜம்முன்னு வந்து இறங்கி இருக்கு. அப்படியே அடுத்து நம்ம பாக்குறத பார்த்தோம்னா சிந்தாமணி பிரீடு. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்காங்கன்னு தெரியல. அதை அப்படியே கேட்டு பார்த்துருவோம்.
பெரிய கிடாரி. கண்ணும் கண்ணு பாக்குறாங்க, செக் பண்ணி. ஐயா வீடியோ எடுத்துக்கலாங்களா? ஐயா வணக்கம்.
வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை கன்றுகள் கொண்டாந்துருக்கீங்க?
இன்னைக்கு பதினேழுண்ணா.
பதினேழு உருப்படி. விற்பனையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க ஐயா?
நோம்பி வேற சுமாராக இருக்குண்ணா.
சுமாரா தான் இருக்கு. ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுங்க இந்த கிடாரி பூரா?
ஆனால் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே கீழே இல்லை.
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலதான். இதுல டெஸ்ட் மாடல் ஏதாச்சும் இருக்குங்களா?
டெஸ்ட் கொண்டு வந்து கொடுத்தாச்சுண்ணா.
கொடுத்தாச்சு. சரி சரி. ஆஹ் இதெல்லாமே ரெண்டு பல் தரங்களா?
ஆ, ரெண்டு பல்லு நாலு பல்லும் இருக்கு.
இதெல்லாமே உங்களுக்கு தான்.
அதுதான் நம்மளும்.
ஆஹ் இதெல்லாமே அவரு தான். ரெண்டு பல் நாலு பல் தரத்துல இருக்கிற சிந்தாமணி பிரீடு பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கும். இந்த மாதிரி கன்றுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாங்களா?
ஆ, சந்தைக்கு வந்தாலும் வாங்கலாம், எங்கள் கிட்டையும் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆஹ் இது போக கட்டுத்தரையில எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
கட்டுத்தரில் ஒரு பதிமூணு இருக்குண்ணா.
பதிமூணு இருக்கு. அது பெரிய மாடுங்களா?
எல்லாம் இதே சைஸ் தான்.
இதே சைஸ் தான். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தாறு பத்து ஐநூற்றி நாற்பத்தஞ்சு.
பத்து ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு. பேர்னா?
குமார்.
குமார். சரி ஓகேண்ணா. அப்படிக்க பார்த்தோம்னா எல்லாமே அவங்க கொண்டாந்த மாடுங்கன்னா. இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முடிஞ்ச ஒரு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.